வணக்கம், நான் ஜனனி பேசுகிறேன். நாங்கள் மதுரையில் காளவாசல் ஏரியாவிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். தம்பிக்கு வந்து இப்போ ஒரு சிக்ஸ்டி டேஸாகவே இந்த காஃபு, அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் அலோபதி இதில் பார்த்தோம். ஆனால் வந்து அந்த டயத்துக்கு தான் கேட்குது. இப்போ வந்து சிக்ஸ் டேஸுக்கு வந்து இவங்க டேப்லெட்டு கொடுக்குறாங்க, இன்ஜெக்ஷன் போடுறாங்கன்னா அந்த சிக்ஸ் டேஸுக்கு மட்டும்தான் கேட்கும். அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். மறுபடியும் வந்து அதே அந்த இருமல், காஃபு, ரெண்டு கை ரெண்டு கால் சுடும், ஃபீவர் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். காஃப் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒன்ஸ் இருமிக்கிட்டே இருப்பேன். நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து மதுரையில் போய் பார்த்தோம். ஆனால் வந்து எதுவுமே க்யூர் ஆகலை. அது மாதிரி இடையில ஒன் டைம் ஹோமியோபதி இதுக்கும் போய் பார்த்தோம். அந்த இதுக்கும் வந்து அவனுக்கு எதுவுமே அந்த இருமல் வந்து சரியாக வரலை. அப்புறம் தான் நாங்கள் சாரோட இதை ஃபேஸ்புக்கில் பார்த்தப்ப நிறைய இது ரெவ்யூஸ்லாம் பார்த்துருந்தோம். அது வந்து நல்லா இருந்துச்சு, எல்லாமே ரொம்ப பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக இருந்துச்சு. சரி, நம்ம தம்பிக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் நான் லாஸ்ட் வீக் சாட்டர்டே சாருக்கு ஃபோன் பண்ணேன். சார் வந்து உடனே நீங்கள் வந்து கூட்டிகிட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி கூட்டிகிட்டு வந்து கரெக்டாக அவங்க ஒரு பச்சை கசாயம், அப்புறம் ஒரு க்ரீன் கலரில் ஒரு மூலிகை சூப் மாதிரிலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் டேப்லெட்லாம் போட்டாங்க. அந்த வெற்றி மாத்திரை அதுவும் கொடுத்துருந்தாங்க. அது போட்டு கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். இங்கே வரும்போது ட்ரெயின்லேருந்து நாங்கள் வந்தோம். வரும்போது அவ்வளோ ஃபீவர், கிட்டத்தட்ட ஒரு ஒன் not two டிகிரினாலும் இருந்திருக்கும். ஆனால் இங்கே வந்து கரெக்டாக நைட்டு தூங்கி தம்பி எந்திரிச்சான். வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே வந்து அவனுக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிடவும் ஆரம்பித்தான், பசி எடுக்குது எல்லாமே சொல்லிட்டான். அங்கே இருந்தப்போல்லாம் நமக்கு காஃப் சிரப்பு, சும்மா இந்த அமாக்சிசிலின் டேப்லெட் இந்த மாதிரி தான் போட்டாங்க. ஆனால் அதுக்கு வந்து எ நமக்கு ஒரு சொல்யூஷனும் கிடைக்கல, சைடு எஃபெக்ட்டும் கிளம்பிருச்சு. அது வந்து என்ன ஃபீவர்னு கூட வந்து யாரும் சொல்லவே இல்லை. அப்புறம் சார் தான் இவங்க சொன்னாங்க, நிமோனியல் பிராங்கோட்டிஸ் அலர்ஜி ஃபீவராக இருக்குது அப்படின்னு. அப்புறம் தான் அந்த ரிசல்ட் எல்லாமே பார்த்தாங்க. அதுக்கடுத்து டென் டேஸ் அவங்களோட அப்சர்வேஷனில் இருந்தப்ப எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. தம்பி நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான், நல்லா ஓடி ஆடி விளையாட ஆரம்பிச்சிட்டான். இப்போ கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்காங்க.
இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்ததுக்கு எங்கள் குழந்தை வந்து கொஞ்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இந்த ஃபீவர் எங்களுக்கு இருந்து இருந்துக்கிட்டு இருந்துச்சு. உள்ளங்கை உள்ளங்கால் ரொம்ப சுட்டுக்கிட்டே இருந்துச்சு. அது நாங்கள் நிறைய இடத்துல ஊசி செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஊசி போட நிற்கும், அடுத்த ரெண்டு மாதம் கழிச்சு திரும்பி வந்துடும். சார் வந்து நாங்கள் கோவிட்லேருந்து நாங்கள் அவரோட ஃபாலோப்பில் தான் நாங்களும் இருந்துருக்கோம். அவர் பேசுகிறத கேட்டுகிட்டே இருப்போம். சரி இவர்கிட்ட ஒரு தடவை போய் பார்ப்போம் அப்படின்னு ஃபோன் பண்ணோம். அடுத்த ஆளே வர சொல்லிட்டாரு. வந்து பார்த்தா உடனே தீர்வு கிடச்சிச்சு, எங்களுக்கு ஃபுல் தீர்வு கிடச்சிருச்சு. நாங்கள் கண்ணால் பார்த்தோம். அது போகவே எனக்கு சொல்ல வேண்டிய ஒன்று ஒன்றுனா ஒரு ஒரு நாங்கள் பெட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு பெட்டு இருந்தாங்க. அவர் பொண்ணு லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது இந்த ஒரு ஏதோ இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க போல். போட்டதில் கண் பார்வை இழந்துட்டாங்க ஃபுல்லாகவே. எல்லா ஹாஸ்பிட்டலையும் கண்ணை ஒன்றுமே சரி பண்ண முடியாது அப்படின்ற சொன்ன சூழ்நிலை வரும்போது அவங்களும் இதேமாரி ஃபேஸ்புக் வலைதளங்களை பார்த்துட்டு வந்து சேர்ந்தாங்க. ஃபுல்லாக அந்த பொண்ணுக்கு வந்து நல்லா கண் பார்வை தெரிஞ்சு ஆரோக்கியமாக எங்கள் முன்னாடி நடந்து போகிறது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. கண் பார்வை இழந்த பொண்ணு க கண்ணோட இருக்கிறத பார்த்து எங்களுக்கு மிராக்கள், அது அதிசயமாக தான் இருந்துச்சு எங்களுக்கு. நாங்கள் அதை என் பிள்ளை எங்கள் குழந்தைய பார்த்தத விட அவங்க பொண்ணை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.